ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் தமிழகத்தில் பள்ளிகள் திறப்புக்கு தேதி குறித்து தமிழக அரசு முக்கியமான அறிவிப்பினை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். தமிழகத்தில் கடந்த ஏப்ரல் மாதத்திலேயே அனைத்து தேர்வுகளும் முடிக்கப்பட்டு தனியார் மற்றும் அரசு பள்ளிகள், அரசு உதவி பள்ளிகள் அனைத்துக்குமே விடுமுறை அறிவிக்கப்பட்ட நிலையில் தற்போது அனைத்து மாணவர்களும் கோடை விடுமுறையை கழித்து வருகின்றனர். சிலர் உள்ளூரிலும், சிலர் வெளியூரிலும், சிலர் கல்வி சார் வகுப்புகளிலும் பயின்று வருகின்றனர். இந்த நிலையில தான் பள்ளிகள் திறப்பு தேதியானது கடந்த மே மாதத்தில் வந்து கடும் வெப்பம் நிலவியதால் பள்ளிகள் திறப்பு தேதியானது தள்ளி போகுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. இந்நிலையில் ஆங்காங்கே கனமழையும் பெய்து வருகிறது. எனவே பள்ளிகள் திறப்பு தேதி எப்போது என கேள்வி எழுந்துள்ளது. இதற்கு வானிலை இயல்பு நிலைக்கு திரும்பியுள்ளதால் முதல்வர் குழு சமர்ப்பிக்கும் அடி அறிக்கையின் அடிப்படையிலே பள்ளிகள் திறக்கும் தேதியானது அறிவிக்கப்படும் என்று கூறியிருந்த நிலையில் தற்போது திட்டமிட்டபடி ஜூன் இரண்டாம் தேதி திறக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.